My choice is always onion dosa.
Vegetable dosa.
It's my choice.
Dosa வகைகளில் ஒவ்வொருவருக்கும் ஒவ்வொரு சாய்ஸ் இருக்கலாம். ஆனால் எல்லா வகை தோசைகளுக்கும் ஒரே சாய்ஸ் இதயம்.
டெல்லி முதல்வர் அரவிந்த் கெஜ்ரிவாலின் மருத்துவ பரிசோதனை குறித்து பதிலளிக்க திகார் சிறை அதிகாரிகளுக்கு டெல்லி ரோஸ் அவென்யூ நீதிமன்றம் உத்தரவிட்டுள்ளது. டெல்லி மதுபான கொள்கை முறைகேடு வழக்கில் திகார் சிறையில் அடைக்கப்பட்ட டெல்லி முதல்வர் அரவிந்த் கெஜ்ரிவாலுக்கு மக்களவைத் தேர்தல் பிரச்சாரத்தில் ஈடுபடுவதற்காக ஜூன் ஒன்றாம் தேதி வரை உச்சநீதிமன்றம் இடைக்கால ஜாமீன் வழங்கியது. இடைக்கால ஜாமீன் நிறைவடைந்ததை தொடர்ந்து நீதிமன்ற உத்தரவின்படி கெஜ்ரிவால் மீண்டும் ஜூன் இரண்டாம் தேதி திகார் சிறையில் சரணடைந்தார். இந்நிலையில் தனக்கு மருத்துவ பரிசோதனை மேற்கொள்ளப்படும் பொழுதும் சிகிச்சை அளிக்கப்படும் பொழுதும் காணொலி மூலம் தனது மனைவியை அனுமதிக்க வேண்டும் என்று கெஜ்ரிவால் டெல்லி ரோஸ் அவென்யூ நீதிமன்றத்தில் மனு தாக்கல் செய்தார். இந்த மனு நீதிபதி முகேஷ்குமார் அமர்வில் விசாரணைக்கு வந்தது. அப்பொழுது அமலாக்கத்துறை தரப்பில் இந்த விவகாரத்தில் பதிலளிக்க கூடுதல் அவகாசம் வேண்டுமென கோரிக்கை விடுக்கப்பட்டது. அமலாக்கத்துறையின் கோரிக்கைக்கு மறுப்பு தெரிவித்த நீதிமன்றம், Arvind Kejriwal நீதிமன்ற காவலில் உள்ளார், அமலாக்கத்துறையின் காவலில் இல்லை, எனவே அமலாக்கத்துறையின் பதிலை நீதிமன்றம் எதிர்பார்க்கவில்லை, தேவைப்பட்டால் சிறை அதிகாரிகளிடம் நீதிமன்றம் பதில் கேட்கும் என்று நீதிபதி தெரிவித்தார். இதையடுத்து மருத்துவ பரிசோதனை குறித்து பதிலளிக்க திகார் சிறை அதிகாரிகளுக்கு உத்தரவிட்ட நீதிபதி இது தொடர்பான கெஜ்ரிவாலின் இடைக்கால மனு சனிக்கிழமை விசாரிக்கப்படும் எனவும் கெஜ்ரிவால் ஜாமீன் மனு மீதான விசாரணை வரும் பத்தொன்பதாம் தேதி நடைபெறும் எனவும் அறிவித்தார்.